வந்து நம்ம மீட்டிங் போட்டிருக்கோம். பிரிண்டிங் ப்ரெஸ்னுடைய ஓனர்ஸை வச்சு மீட்டிங் போட்டிருக்கோம். பிரிண்டிங் ப்ரெஸ்ட்டை என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு பிரிண்டிங்கில் ப்ரெஸ்ஸில் இருந்து அடிக்கும் பொழுது இப்போ நீங்கள் ஊரெல்லாம் போய் பார்த்துருப்பீங்க, வழியில் வரும்போதும் பார்த்துருப்பீங்க, அங்கே இருக்கிற பெயிண்டிங் எல்லாத்தையும் அழிச்சிக்கிட்டு இருப்பாங்க, அழிச்சு முடிச்சிருப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னா, நமக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்ல கட்சி கொடிகளும் மற்றும் கட்சி விளம்பரங்களும் செய்யக்கூடாது அப்படின்றது இந்த தேர்தல் நடத்தும் விதிமுறையில் ஒரு முக்கியமானது. Because இந்த எலெக்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர்ஸில் அது கொண்டுட்டு போயிடுவாங்க. அதே போல் இப்போ வந்து உங்களுக்கு பான் புரோக்கர்ஸ்க்கும் எலக்ட்ரல் அஃபென்சஸ் அப்படின்னா இதில் பல்வேறு நடவடிக்கைகள் இருக்கும். உரிமைகள் எல்லாம் உரிமைதாரர்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது ஒரு வேட்பாளரோ ஒரு அரசியல் கட்சியினரோ வழக்கத்திற்கு மாறா கடைசி 24 மணி நேரம் இல்லை 48 மணி நேரத்தின் மூலமாக பணம் வந்து செல்லுது அப்படின்றதையும் ஒரு சந்தேகப்படும்படியாக ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால தான் உங்களுக்கு அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த மீட்டிங் போட்டு உங்களை தகுந்த ஆவணங்கள் இல்லாமல் பண பரிவர்த்தனை செய்யப்பட்டால் வருமான வரித்துறையின் மூலமாக சோதனை நடத்தப்பட்டு பறிமுதல் செய்யப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அல்லது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அதுக்கப்புறம் என்ஃபோர்ஸ்மெண்ட் இருந்து வந்து இன்ஸ்பெக்ஷன்ஸு இன்கம் டேக்ஸில் ரெய்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் பல்வேறு சிக்கல்களாக இருக்கும். அதனால் உங்களை அலர்ட் பண்ணுறதுக்காக இன்னும் நமக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து தேர்தல் நடத்தும் விதிமுறைகள் வந்து அமலில் உள்ளது. எப்போ எலெக்ஷன் கமிஷன்ஸ் வந்து அதை வாபஸ் வாங்கிக்கிறாங்க. கரூரை பொறுத்தவரையில் ஆர்டிஓ தான் ரிட்டர்னிங் ஆஃபீஸர், தேர்தல் நடத்தும் அலுவலர் அந்த இது. அதே போல் குளித்தலைக்கு அவர்.